பெருநாள் தொழுகை. அனைவருக்கும் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராமநாதபுரம் கடற்கரையில் சிறப்பு தொழுகை நடத்திய இஸ்லாமியர்கள். அதாவது மற்ற தொழுகைகள்லாம் பள்ளியிலே தொழுகை வைக்கலாம், பெருநாள் தொழுகை மட்டும் திறந்த வெளியில் திடலில் போய் தொழுகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் அறிவுறுத்திருக்கிறாங்க. அதனால் பெருநாள் தொழுகை மட்டும் ஈத்கா மைதானம்னு அங்கங்கே ஊரில் இருக்கோம் பாருங்கள், அது மாதிரி பெருநாள் தொழுகைகள் முஸ்லீம்கள் தொழுததை பாருங்கள்.
والذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى رب العالمين. الذي خلق فسوى والذي قدر فهدى.
சென்னை மெரினா கடற்கரையில் பல முறை நானும் இதே போன்று திடல் தொழுகையை தொழுதிருக்கிறோம். அதே போல் இங்கே சவுதியிலும் பெருநாளுக்கு மட்டும் திடலில் தொழுகை வைப்பார்கள். வசதி இருந்தால் தொழுகலாம் இப்படி திடலில். அப்படி இல்லையா பள்ளிவாசல் எங்கே இருக்குதோ பள்ளிவாசலில் போய் தொழுதுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டாய கடமை இல்லை திடலில் தான் தொழுகணுண்டு. வசதி உள்ளவங்க திடலில் தொழுதுக்கலாம், இல்லாதவங்க பள்ளியிலே தொழுதுக்கலாம். அந்த வகையில் ஆண்டான் அடிமை அந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் எல்லாரும் வரிசையில் நின்று யார் முன்னாடி வராங்களோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அங்கே வந்து சமத்துவம் நிகழக்கூடிய ஒரே இடம் பள்ளிவாசல் தான், தொழுகை நேரங்கள் தான். அதனால தான் இந்த தொழுகை வந்து கடமையாக்கப்பட்டது. இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஆண்டான் அடிமையும் பணக்காரன் ஏழை வெள்ளையன் கருப்பன் அத்தனை பேரும் ஒன்றோட ஒன்று தோலோட தோல் உரசி நின்றாக்க அவர்கள்ட்ட உள்ள அந்த மனக்கசப்பு, நான் பெரியவன் நீ தாழ்ந்தவன் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடும். அந்த ஏன் போய் நீங்கள் 5 வேளை தொழுவுறீங்கன்னு கேட்குறாங்கல்ல, அதோட ரீசன், மெயின் ரீசன் இதுதான். முஸ்லீம்கள்ட்ட மட்டும்தான் அந்த நிறவெறி இல்லாமல் இருக்கும். அதற்கு காரணமே வந்து இந்த தொழுகைகள்னாக்கா அது மிகையாகாது. ஏன்னா 5 வேளை ஒருத்தன் தொழுகும் போது பக்கத்தில் வேறு யாரோ எந்த ஜாதியை சேர்ந்தவனோ கன்வெர்ட் ஆகி வந்திருப்பான். அவன் வந்து பக்கத்தில் நிற்கும் போது இவன் வந்து மனசு முதல் நாள் வந்தால் கொஞ்சம் முகத்தை சுளிப்பான். அடுத்தாப்புல இதனால் நன்மை கிடைக்கிது. தோலோட தோல், அந்த தோலுக்கு இடையில இடைவெளியே விடக்கூடாது, இடைவெளியே விடாதீங்கிறது நபிகள் நாயகம் சொன்னது. அந்த அளவு நெருங்கி ஒருத்தர் ஒருத்தர் தொழுகிறதுனால தான் முஸ்லீம்களிடத்துல வேற்றுமை கிடையாதுங்கிறது உண்மை.